இரண்டு நாட்கள் பகல் நேரங்களில் வெளியே போய்டாதீங்க. கண்டிப்பாக வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக காணப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை மிகவும் அதிகமாகவும் மோசமாகவும் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு காணப்படும். எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மழை வாய்ப்புகள் பற்றியும் நம்ம பேச போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கு பகல் நேரங்களில் மிக மோசமான ஒரு வெப்பநிலை பொறுத்தவரை மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், புதுக்கோட்டை, சேலம், நாமக்கல், திருச்சி போன்ற மாவட்டங்களில் மிகவும் அதிகமாக மழையினுடைய தீவிரம் இல்லாமல் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப மோசமாக இருக்கும். ஆகவே பொதுவாக நம்ம ஆகஸ்ட் மாதங்களில் பார்த்தோம், மாவட்டத்தின் பெயர்களை அறிவித்து நிறைய மாவட்டங்களில் வரலாறு காணாத கனமழை எல்லாமே பதிவானதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பார்த்தோம். ஆனால் இந்த செப்டம்பர் மாதங்களில் நமக்கு வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. மழை வாய்ப்புகளும் இருக்கு, அதே சமயங்களில் வெயிலுடைய தாக்கமும் அதிகரிக்கும். தென் மாவட்டங்களுக்கு மழை கண்டிப்பாக குறைவு தாங்க. வரக்கூடிய மாத இறுதியிலுமே கூட ஒரு லேசான மழை பொழிவு மட்டுமே எதிர்பார்க்க முடியும். ஆனால் நமக்கு சென்னை போன்ற வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை தீவிரம் கண்டிப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த மதுரை, திருச்சி, திண்டுக்கல், சேலம், நாமக்கல், விருதுநகர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களில் மிகவும் கடுமையான வெப்பம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் முதல் நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் வரை பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பகல் நேரங்களில் வெளியே செல்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. ஆனால் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் கடைசி ஏழு நாட்கள், செப்டம்பருடைய இந்த கடைசி ஏழு நாட்களில் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு கனமழை தீவிரமடையும். அதனால இப்போ நமக்கு வந்து ஒரு இரண்டு மூன்று நாட்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் செப்டம்பருடைய இந்த கடைசி ஏழு நாட்கள், கடைசி வாரங்களில் நமக்கு கனமழையானது நிச்சயமாக பதிவாகிறோம். அதுல கடலோர மாவட்டங்கள்ல உறுதியாக கனமழைங்கிறது கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்ற மாவட்டங்கள்ல மழை குறைவு தான். டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்கள்ல மழை சற்று குறைவாகவே காணப்படும். அது மட்டும் இல்லாம நமக்கு மேற்கு தொடர்ச்சியிலேயாவது நல்ல ஒரு மழை கிடைக்குமாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டமும் வெயிலின் தாக்கம் அங்கேயுமே நம்ம கணிசமாக அதிகரிக்கும். ஆனாலும் ஒரு மிதமான மழை மட்டுமே அங்கு அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரை வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் அதே சமயங்களில் வரக்கூடிய நாட்களில் ஏற்கனவே இப்போ சொன்னது போல வட தமிழக கடலோரத்திலும் மற்றும் உள் மாவட்டத்திலும் பெரும்பாலும் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாகிடும். ஆனால் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் மழை குறைவாகவே இருக்கும். மாத இறுதியிலுமே கூட தென் மாவட்டங்களில் மழை அந்த அளவிற்கு தீவிரமாக ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்கு. ஆகவே ஒரு ஏழு முதல் ஒன்பது மாவட்டங்களுக்கு உறுதியாக மழையின் தீவிரம் சற்று அதிகமாகவே காணப்படும். மற்ற மாவட்டங்கள்ல உங்களுக்கு மழை தீவிரமாகும் போது அறிவிக்கிறோம். கேரளா மற்றும் கர்நாடகாவிலும் அந்த கனமழையினுடைய தீவிரம் சற்று குறைந்ததுனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக அந்த மழையின் தீவிரம் குறைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம இப்போ நமக்கு வட மாநிலங்கள் ஒரிசா, மேற்கு வங்கம், வடக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய விசாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் கனமழை தொடர்ந்து நீடிக்கும். ஏன்னா அங்க வந்து மழை குறைய வாய்ப்பே இல்லை. அடுத்தடுத்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் உருவாகி தொடர்ச்சியாக அதே பகுதிகளில் கரையை கடக்கிறது அப்படிங்கிறதுனால அந்த பகுதிகளில் அதிக கனமழை மத்திய பிரதேஷ், வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, மேற்கு வங்கம், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் தொடர்ந்து கனமழையினுடைய தீவிரம் அந்த பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு விட்டு விட்டு பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களே, நீங்க மறக்காம எல்லாருமே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டுல வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு மழை பொழிவுகள் வந்தா நிச்சயமாக வரக்கூடிய நாட்களை அறிவிக்கிறோம். ஆனா இரண்டு மூன்று நாட்களுக்கு வெப்பம் ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால தயவு செய்து பகல் நேரங்கள்ல வெளியே செல்கிறத பெரும்பாலானோர் தவிர்த்து கொள்ளுங்க.